அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
இன்று நாம் காண இருப்பது தேவைகளை நிறைவேற்றும் கலிமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒவ்வொரு தொழுகையையும் முடித்த பின் பின்வரும் இந்த கலிமாவை ஓதி துவா செய்வார்கள். அந்த கலிமாவை ஓதி நாம் துவா செய்தால் நமது அனைத்து தேவைகளையும் வல்ல ரஹ்மான் நிறைவேற்றி தருவான். நூல் புகாரி. பின்வரும் அந்த கலிமாவானது லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அவ்தைத வலா முஅத்திய லிமா மனஅத வலா யன்ஃபஉ தல் ஜத்த மின்கல் ஜத்து. மேற்கண்ட இந்த கலிமாவின் பொருளானது, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு நிகரானவன் இல்லை, அவனுக்கே அதிகாரம், புகழும் அவனுக்கே, அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றல் உடையவன். இறைவா, நீ கொடுத்ததை தடுப்பவன் இல்லை, நீ தடுத்ததை கொடுப்பவன் இல்லை, செல்வமுடைய எவரது செல்வமும் உன்னிடம் பயனளிக்காது என்பது இதன் பொருளாகும். மேற்கண்ட இந்த துவாவை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தையும் பின்பற்றுவோம். மேலும் நமது தேவைகளையும் இதன் மூலம் நிறைவேற்றிக் கொள்வோம். யா அல்லாஹ், எங்களது அனைத்து தேவைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தை கொண்டு நிறைவேற்றி தந்தருள்வாயாக.